Hi friends, welcome to Salem Punitha's recipes.
இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செய்யலாம். பைனாப்பிள் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
பைனாப்பிள் ரசம் செய்கிறதுக்காக பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா எல்லோயிஷாக இருக்குது பாருங்கள். நமக்கு ரசமும் நல்லா எல்லோயிஷாக இருக்கும், பார்க்கவே அட்ராக்ஷனாக இருக்கும். பருப்பு வேக வைக்கிறப்ப நல்லா 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு விசில் வந்ததும் நம்ம சிம்மில் வச்சுக்கணுங்க. வச்சுட்டு வேக வச்சா பருப்பு தண்ணி எல்லோயிஷாக கிடைக்கும். பைனாப்பிளை 3 பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். தேவையான பச்சை மிளகாய், பூண்டு பொடியாக கட் பண்ணிக்கணும். கறிவேப்பிலை எடுத்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு 1/4 டீஸ்பூன், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்ருக்கேன். புளி கரைசல் கொஞ்சமாக ஊற்றணுங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்ருக்கேன். ரசப்பொடி பொடிச்சிக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு 10-12 மிளகு, இது வந்து லக்ஷ்மி பெருங்காயம். இதை நம்ம ட்ரையாக வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். இதுக்கு வரமிளகாய் வேண்டாங்க, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துனா கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போது ரசப்பொடியை பொடிச்சாச்சு. இது கூட பூண்டு 3 பல் சேர்த்துக்கலாம். கூடவே பைனாப்பிளையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இந்த தண்டு கூடயும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதையும் அரைச்சிக்கலாங்க. பைனாப்பிளை அரைச்சாச்சுங்க, இது அப்படியே இருக்கட்டும். பைனாப்பிள் ஒரு துண்டை மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். சின்ன தக்காளி அதையும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு வாணலியில் எண்ணெய் 1 டீஸ்பூன் ஊற்றிட்டுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாங்க. பைனாப்பிளும் தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் வதக்கிக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே கொத்தமல்லி தழை சேர்த்துறப்ப அதனோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அரைச்ச விழுதை இதோட சேர்த்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ளேவரே சூப்பராக இருக்குங்க. இது கூட புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு ஒரு கொதி வரட்டுங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த ரசம் மற்ற ரசத்து மாதிரி இல்லைங்க. இது வந்து புளிப்பு, இனிப்பு எல்லாமே ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த ரசம் வந்து ஸ்பெஷல் ரசம்னே வச்சுக்கலாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். நாம் இதை வந்து மெனக்கெட்டு செய்யணும். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வாவ், எப்படி இருக்கு பாருங்க ரசம். உப்புலாம் போதுமான்னு பார்த்துக்கலாம்.
உப்பு கொஞ்சம் பத்தலைங்க, போட்டுக்கலாம். இதை நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப இந்த பைனாப்பிள்லாம் வச்சு கடித்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொதி வந்துருச்சுங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வீட்டில் நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். வித்தியாசமான ரசம் சாப்பிட்ட அனுபவம் கிடைக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு பவுலில் கொஞ்சம் சாதம் எடுத்துக்கலாங்க. எப்போவுமே ரசம் சாதம் நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம ரசம் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம பைனாப்பிள் ரசத்தை சேர்த்துக்கலாம். சாதத்தை நல்லா குழைய பிசைஞ்சிட்டு ரசத்தை நல்லா ஊற்றிட்டு இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். பைனாப்பிள் ரசம் சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து ரசம் சாதம் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. ஸ்கூல் கொடுத்துருந்துச்சா கூடயும் டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக காலியாயிரும். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் இதே மாதிரி. இன்றைக்கி நான் இந்த மாதிரி சொன்ன மெத்தடில் செய்யுங்க. ஏற்கனவே ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி செஞ்சுருக்கேன். இதுவும் சூப்பராக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பைனாப்பிள் சீசனுங்கிறதுனால இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப உடம்புக்கும் நல்லது. எப்போவுமே ஒரே மாதிரி ரசம் சாப்பிடாம இந்த மாதிரி ரசமும் சாப்பிட்டா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.